Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த 3 தினங்களாக மத்திய கிழக்கிற்கு மேற்கொண்ட பயணமானது அவருக்கு பெரு வெற்றியையும் ஓர் இடிமுழக்கம் இடித்தது போன்ற நிகழ்வையும் உலக அரங்கில் ஏற்படுத்தி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் செய்தது ஒரு சிறந்த செயல் என்று ஒரு சிலரும், தவறு என்று இன்னும் சிலரும், மிகப்பெரிய மோசடி என்று பலரும் கூறுவதாக உலக ஊடகங்கள் பல கோணங்களில் அவருடைய செயலை விமர்சிக்கின்றன. அவரை பொறுத்தவரையில் இவைகள் எதுவுமே முக்கியம் அல்ல. 1050 பில்லியன் டாலர்களுக்கு சவுதி அரேபியா, கட்டார், எமிரேட்ஸ் ஆகிய 3 இடங்களிலும் அவர் வர்த்தகம் பார்த்திருக்கின்றார். அதற்கு பிரதிபலனாக மிகச் சிறிய அளவிலான 400 மில்லியன் டாலர்களை கொண்ட ஒரு விமானத்தை பரிசாக வழங்கி மத்திய கிழக்கு வர்த்தகத்தை அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார் என்பது அவரை சரி என்று கூறுகின்ற சிறிய குழுவினருடைய கருத்தாக இருக்கின்றது. மேலும் துருக்கியில் நடைபெறுகின்ற உக்ரேனிய ரஷ்ய பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளாமல் அந்த நேரத்தையும் மீதம் பிடித்து இப்பொழுது அபுதாபி நோக்கி அவர் சென்று கொண்டிருக்கின்றார். அங்கும் ஒரு வர்த்தகம் பார்ப்பது அவருடைய நோக்கமாகும். ஆகவே அமெரிக்கா இழந்த பணத்தை மீட்பதற்கு அவர் மத்திய கிழக்கை இப்பொழுது பயன்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார் என்பது அவர் செய்திருக்கும் வெற்றி கணிப்பீடாக இருக்கின்றது. இது தைரியமான ஒரு ஜீனியஸான வெளிநாட்டு கொள்கை என்று கூறினாலும் இதுவரை இருந்த நியமங்கள் எல்லாவற்றையும் வளமைகள் எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து அவர் இந்த வேலையை செய்திருக்கின்றார். இது துணிகரமான வேலைதான், ஆனால் வளமைகள் உடைந்து போயிருக்கின்றன. முதலாவதாக அமெரிக்காவினுடைய அதிபர் ஒருவர் பதவியேற்ற பின்னர் நட்பு நாடுகள் என்கின்ற எழுதப்பட்ட அடிப்படையில் முதலாவது கனடா, பிரிட்டன் நாடுகளுக்கு சென்று முதல் நட்பை தெரிவித்த பின்னர் தான் மற்ற நாடுகளுக்கு செல்வது வழமை. இப்பொழுது அமெரிக்க அதிபரனுடைய விமானம் கனடாவிலோ பிரிட்டனிலோ இஸ்ரேலிலோ இறங்காமல் சவுதி அரேபியாவில் இறங்கி இருக்கின்றது. எனவே டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் வளமைகளை எல்லாம் கிழித்து குப்பையில் வீசி இருக்கின்றார். வளமைகளை வைத்துக் கொண்டு வறுமைகளை சுமக்க முடியாது. ஆகவே அதை சுழற்றி வீசி லாபத்தை உழைக்க வேண்டும் என்பதும், இப்பொழுது எங்கு செல்வம் கொளிக்கின்றது என்று பார்த்து அவர்களுடன் உறவு கொள்ள வேண்டுமே அல்லாமல் பொருளாதாரத்தில் பின்னடைவு கண்டிருக்கும் பிரிட்டன், அதுபோல தள்ளாட்டம் கண்டு கொண்டிருக்கின்ற கனடா போன்ற நாடுகளிலும் போரில் அழிந்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேலிலும் இறங்கி அவர்களுடைய நெகட்டிவ் அலைவரிசைகளை ஏற்றுக்கொள்ளாது புறந்தள்ளி இப்பொழுது வருமானம் கொட்டுகின்ற நாடுகளுக்கு சென்று வருமானத்தை உழைக்க முயற்சி எடுத்திருப்பது அவருடைய முக்கிய பயணமாகும். அவரை பொறுத்தவரையில் வீட்டு விற்பனையில் அவருடைய மருமகன் ஜெரால்ட் குஷ்னர் போன்றவர்கள் மேற்கொண்டிருக்கின்ற வீடு கட்டும் திட்டங்களை எல்லாம் மத்திய கிழக்கில் விஸ்தரிப்பு செய்து தன்னுடைய சொந்த வருமானத்தை அதிகரித்துக் கொள்வதற்கும் அவர் முயற்சி எடுத்திருக்கின்றார்.
இதுதான் மோசடி என்று பலராலும் எதிர்க்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அதை மோசடியாக பார்க்கவில்லை. முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பதவி விலகுகின்ற பொழுது தன்னுடைய மகன் ஹண்டர் பைடன் குற்றவாளியாக சிறை செல்ல வேண்டியவருக்கு சிறையிலிருந்து முற்றான விடுதலை அளித்து அதை எழுதிவிட்டு அவர் பதவி விலகி சென்றிருந்தார். அவருடன் ஒப்பிடும் பொழுது இதெல்லாம் இந்த அரசியலில் பெரிய விடயம் அல்ல என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய நிலைப்பாடாகும். அடுத்த மிகப்பெரிய நியம உடைப்பு, பொதுவாக அமெரிக்கா ஒரு நாட்டின் மீது தடை போட்டால் அதை இலகுவாக விலத்துவது கிடையாது. ஆனால் சிரியா நாட்டினுடைய அதிபரை சந்தித்து பேசியவுடன் இவர் அல்கொய்டா பின்னணி உடையவர் என்பது குறிப்பிடத்தக்கது. உடனடியாக தடைகளை ஒரே நிமிடத்தில் தளர்த்தினார். இது உலக நாடுகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அமெரிக்காவினுடைய தடையை நம்பி இந்த நாட்டுடன் வர்த்தகம் செய்யாமல் இருந்த நாடுகள் எல்லாம் அமெரிக்கா அதிபரை போல ஒரே நொடியில் பல்டி அடிக்க முடியாது. எனவே அந்த நாடுகள் தடைகளை மாற்றி சட்டங்களை இயற்றி இயல்பு நிலைக்கு வருவதற்கு முன்னதாக அமெரிக்கா இப்படி செய்திருப்பதானது உலக வளமையான நியமங்களை முற்றாக கிழித்து குப்பையில் வீசியது போன்ற ஒரு செயலாகும். சவுதி அரேபியாவின் தலைநகர் ரியாத்தில் பேசிய டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்காவை போலீஸ்காரன் என்கின்றீர்கள், இனி அமெரிக்கா ஒரு போலீஸ்காரன் அல்ல. இரண்டாவது, மற்ற நாடுகளில் எப்படி நீங்கள் வாழ வேண்டும் என்று அமெரிக்கா இனி உங்களுக்கெல்லாம் வகுப்படுத்திக் கொண்டு இருக்காது, நீங்கள் எப்படியும் வாழலாம். மூன்றாவது, மற்ற நாடுகளினுடைய அரசியல் விவகாரங்களில் இனி அமெரிக்கா மூக்கை நுழைக்காது என்று கூறியிருந்தார். சீனா போல என்பது இதனுடைய கருத்து. ஆனால் அமெரிக்க அதிபராக இருப்பவருக்கு ஒரு கடமை இருக்கின்றது. ஜனநாயக விழுமியங்களை அவர் பேணி பாதுகாக்காவிட்டால் அமெரிக்கா அதிபரே இப்படி போகின்ற பொழுது நாங்கள் மட்டும் ஏன் சரியாக நடக்க வேண்டும் என்று அவர்கள் தவறான பாதையில் மற்ற நாடுகளும் செல்வார்கள். இது உலகிற்கு பெரும் சிக்கலாக மாறும். உலகத்தின் முதலாவது இடத்தில் இருப்பதாக கூறுகின்ற ஒரு நாடு உலகத்தின் அமைதியையும் ஜனநாயகத்தையும் பேணுவதில் பின்னணிக்கு செல்லக்கூடாது என்பது இதுவரையான அமெரிக்க வரலாறு. அதை போட்டுடைத்திருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். மத்திய கிழக்கு நாடுகளில் பல நாடுகள் மனித சுதந்திரத்திற்கு எதிரான எதேச்சாதிகார நாடுகளாக இருக்கின்றன. அந்த நாடுகளில் பெண் உரிமை இல்லை, பெண்களினுடைய வாழ்க்கை அமுக்கப்படுகின்றது, சிவில் சமுதாயம் ஒடுக்கப்படுகின்றது, தங்களுக்கு எதிரான ஊடகவியலாளர்களை ஒடுக்குகின்றார்கள். சவுதி அரேபியாவிற்கு எதிராக எழுதிய சவுதி அமெரிக்காவை சேர்ந்த ஊடகவியலாளர் ஜமால் கார்ஸ்கோகி சவுதி அரேபியாவினுடைய இஸ்தான்புல் கிளை தூதராலயத்தில் வைத்து கொல்லப்பட்டு காணாமல் அடிக்கப்பட்டது தெரிந்தது. எனவே கருத்து சுதந்திரத்திற்கு மறுப்பளிக்கின்ற இந்த நாடுகளை அமெரிக்கா வரவேற்று முன்னுரிமை கொடுத்தால் மற்ற நாடுகள் மட்டும் என்ன எதற்காக கருத்து சுதந்திரத்தை பேண வேண்டும் என்ற கேள்வி இயல்பாகவே எழுகின்றது. அதற்கான நிலபாவாடையை அமெரிக்காவே விரித்து கொடுக்கின்றது. சிறுபான்மை மக்கள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்கின்றார்கள், அரசியல் எதிரிகளுக்கு இடமில்லாத மத்திய கிழக்கு என்று எச்சரித்து பல குறைபாடுகளை கூறிய அமெரிக்கா இப்பொழுது அது பற்றி தாங்கள் பேசப்போவதில்லை என்றால் ஒரே நாளில் இந்த குற்றங்கள் எல்லாம் அகன்று விடுமா என்பது கேள்விக்குறி. இது பற்றி டொனால்ட் ட்ரம்பினுடைய எதிரணியாகிய டெமோக்ராட் கட்சியினுடைய அதிபர் காரியாலயம் டொனால்ட் ட்ரம்ப் சிறிய அளவு கவனத்தை திசை திருப்பி இருக்கின்றார் என்பது உண்மைதான் என்று கூறியிருக்கின்றது. இதேவேளை உக்ரைனுடைய F-16 போர் விமானம் கடந்த இரவு சுட்டு வீழ்த்தப்பட்டது. 3:30 மணியளவில் ரஷ்யாவிடம் சிக்கப்பட்டது இந்த விமானம். இந்த விமானம் குடியிருப்புகளில் மீது விழுந்ததாகவும் விமானி உயிர் தப்பவில்லை என்றும் உக்ரைனுக்கு வழங்கிய F-16 போர் விமானங்களில் இதுவரை 3 விமானங்களை உக்ரைன் பறிகொடுத்திருக்கின்றது. இப்பொழுது இஸ்தான்புல்லில் பேச்சுக்கள் ஆரம்பித்திருக்கின்றன. அமெரிக்காவினுடைய தரப்பில் மார்க்கோ ரூபியோ மற்றும் பிரான்ஸ், அதுபோல பிரிட்டன், ஜெர்மனி போன்ற நாடுகளினுடைய முக்கிய தலைவர்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் நேட்டோ அமைப்பினுடைய தலைவர் மார்க் ரூட் கூறுகின்ற பொழுது இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைனிய அதிபர் புத்திசாலித்தனமாக நடந்திருக்கின்றார், ஆனால் ரஷ்ய அதிபர் அதுபோல புத்திசாலித்தனத்தை கடைபிடிக்கவில்லை என்று கூறியிருக்கின்றார். அல்பேனியாவின் தலைநகர் டெரனாவில் நடைபெற்ற ஐரோப்பிய அரசியல் ஒருமைப்பாடாகிய FPC மாநாட்டில் பேசிய பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்ட்ரமர் ரஷ்ய அதிபர் புட்டின் பெரிய விலையை கொடுக்க போகின்றார் சமாதானத்தை குழப்பியதன் மூலமாக என்று தெரிவிக்கின்றார். பெரும்பாலான தடைகள் ரஷ்யாவின் கழுத்தை நெரிக்கப் போகின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை 17 தடைகளை உள்ளடக்கிய தடை பொதி அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.